Aaha Kalyanam serial next promo இது மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சூர்யாவை மீட் பண்ணுறதுக்காக கோடீஸ்வரி நம்ம சூர்யாவோட ஆஃபீஸ்க்கு வராங்க. இந்த டைமில் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணணுன்றது என்னுடைய நோக்கம் கிடையாது, என்னை மன்னிச்சிடுங்க மாப்பிள்ளன்னு சொன்னதும் என்ன விஷயம் சொல்லுங்க ஆண்டின்னு சொன்னதும் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, இதில் நீங்கள் என்ன தப்பு பண்ணுங்க, எப்படி ஏமாந்து போனோமோ அந்த மாதிரி தான் நீங்களும் ஏமாந்து போயிருக்கீங்க, இதில் உங்களுடைய தப்பு எதுவும் கிடையாது, விடுங்க ஆண்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை மாப்பிள்ள, உங்ககிட்ட வந்து மகவை பற்றி சொல்ல வரணுன்றாங்க. ப்ளீஸ் ஆண்டி, தயவு செஞ்சு அதை பற்றி நீங்கள் பேசாதீங்க, பேசும்போது நான் ஒவ்வொரு முறையும் முட்டாளாயிட்டு இருக்கேன்னு நினைக்கும் போது வருத்தமாக இருக்குன்றாங்க. இங்கே பாருங்க, இந்த ரெண்டு விஷயம் நடந்திருக்கு, ரெண்டு விஷயத்துலையுமே வந்து மகா மேலே எந்த தப்பும் கிடையாது, எல்லா தப்புக்கும் காரணம் ஐஸ்வர்யா. அதே மாதிரி கல்யாணத்தில் நடந்த குளறுபடிக்கு காரணமும் வந்து நான் தான், என்னால் தான் இப்படி ஒரு சூழ்நிலை அவளுக்குன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதெல்லாம் பழைய கதை, அதை வந்து தயவு செஞ்சு நீங்கள் மறுபடியும் அதை பற்றி பேசாதீங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா, நான் மகா மேலே முழு நம்பிக்கை வச்சுருந்தேன், மகாவை பற்றி நல்லபடியாக புரிஞ்சு வச்சுருந்தேன். ஆனால் மறுபடியும் மகா வந்து என்னுடைய நம்பிக்கையை சுக்குநூறு ஆக்கிட்டா, அந்த நம்பிக்கை திரும்ப வருமானு எனக்கு தெரியாது, நான் முயற்சி பண்ணுறேன், அவ்வளோதான் ஆண்டி சொல்லுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க நம்ம சூர்யா. இதை கேட்டு கோடீஸ்வரி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.